உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி ராஜராஜ சோழனை பற்றி தான் பேச போகிறோம். இவர் வந்து சோழ ராஜாக்களில் இவர் அவ்வளோ ஒரு எல்லாரும் தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு அரசருங்க இவர் ராஜராஜ சோழன். அப்படி கொண்டாடுறாங்க, இன்னி வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன காரணம்னா, அவர் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். தன்னுடைய ராஜ்யங்களை ஐம்பத்தி ஆறு தேசம் வரைக்கும் ஆட்சி ஆண்டார். கங்கை கொண்டான் இங்கே வரைக்கும், கங்கை வரைக்கும், இந்த பக்கம் வெளிநாடுகளுக்கெல்லாம். இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே மொத மொத போய் வெளிநாட்டில் போய் சண்டை போட்டது நம்ம ராஜராஜ சோழன் தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட யானைப்படை, குதிரைப்படை, காலால் படை, அப்படி படையெல்லாம் வச்சுருக்காங்க. மிகப்பெரிய பேரரசராக இருந்திருக்கிறார். ஒரு காலத்தில் இவங்களுடைய சில விஷயங்கள்லாம் மறைக்கப்பட்டிருக்குங்க. இவங்களுடைய தந்தை வந்து கிபி எண்பத்தெட்டில் வந்து இறந்து போகிறார். அதுக்கப்புறம் வந்து உத்தம சோழன்ட்டு ஒருத்தர் வந்து ஆட்சி ஆகிறார் பாஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் இவர் வந்து ஆட்சிக்கு வருகிறார். இவர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க அந்த சோழருடைய தேசத்துடைய எல்லா விஷயங்களும் மாறுது, அப்படியே தலைகீழாக மாறுது. தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது இன்ன வரைக்கும் அவருக்கு ரொம்ப பேருங்க. ஒரு கா ஒரு காலத்தில் அவருடைய எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இவங்களுடைய அரண்மனை அரண்மனை எந்த ஒரு விஷயமும் இல்லை. பிற்காலத்தில் வந்த நாயக்கர்கள் அவர்களுடைய அரண்மனை தான் இப்போ இருக்கிறதெல்லாம். இவருடைய இதில் எல்லாமே அந்த போரில் வந்து அழிச்சிட்டாங்க. அப்படி மிஞ்சி போனது இந்த தஞ்சை பெரிய கோயில் மட்டும்தாங்க. இவர் அப்பயே ஐம்பத்தி ஆறு தேசத்தில் ஆட்சி பண்ணியிருக்கிறார். யானைப்படை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் யானைன்றாங்க, சில பேர் ஐயாயிரம் யானைன்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. குதிரைப்படை, காலால் படை, இன்னும் வித்தியாசமான படைகள்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து கப்பல் படை. இவர் காலத்தில் தான் வந்து என்ன சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் கப்பல் படை. இங்கே தான் கப்பல் நிறையா கட்டியிருக்காங்க. அந்த இதுக்கான சான்றெல்லாம் வந்து இந்த இங்கிலாந்து நூலாசிரியர்கள்லாம் நிறைய பேர்லாம் சொல்லியிருக்காங்க. கப்பல் கட்டத்தில் அப்படி ஒரு கைத்தேர்ந்தவராக சோழர்கள் இருந்திருக்காங்க. காவிரி பூம்பட்டினம் தான் அப்போ வந்து மிக முக்கியமான துறைமுகமாக இருந்திருக்கு. இன்றைக்கி ராஜராஜ சோழனை பற்றி நினைவு கூர்ந்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.